Hello friends, welcome to MRNC Family Kitchen. Day 2 long வீடியோவில் இன்றைக்கி என்ன லஞ்ச் செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நாளாக என்னோடய பொண்ணு கேட்டுகிட்டு இருந்த cauliflower Chilli தான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு வர்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் விற்றுட்டு இருந்தாங்க. பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால தான் நான் வாங்கியிருக்கிறேன். cauliflower Chilli அப்படின்னாவே எனக்கு பயமாக இருக்கும், புழு பூச்சியெல்லாம் நிறையா இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் நல்லா பூ ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் பண்ணலாம். அந்த மாதிரி இருந்த பூ தான் பார்த்ததுமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு அரை வேக்காடு வேக வச்சு தண்ணி வடித்து இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்துக்கிட்டேன். மீன் வறுவல் மசாலா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்து நல்லா பரவலாக கொட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துருக்குறேன். மீன் வறுவல் மசாலே வந்து உப்பு இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் பத்தாதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அதுவும் வந்து சேர்த்தாச்சு. ஒரு கால் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இதெல்லாமே சேர்த்து தண்ணி முதல்ல சேர்க்காம ஃபஸ்ட்டு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் வந்து கரெக்டான பதத்துக்கு வந்து சில்லி வறுக்கிற பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு ஊற வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேங்க. இந்த வேலையை ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கடைசியாக வந்து டக்குன்னு எடுத்து பொரித்து கொடுத்துடலாம். அதுக்காக இதை வந்து நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாமே வந்து கோட்டிங் ஆகிறதுக்காக நல்லா பிணைஞ்சு விட்டாச்சுங்க. அவ்வளோதான். இதை எடுத்து ஒரு ஓரமாக வந்து ஊற வச்சுட்டு மற்ற வேலைகளை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். லஞ்சுக்கு சாதம் வேண்டாம், இட்லியே போதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லிக்கு வந்து தண்ணி ஊற்றி சட்டி வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். தண்ணி காயட்டும் அப்படின்னு இங்கே வந்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறமா ஒரு 4-5 பல் பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து நான் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. வெங்காயம் ஒரு 2 வணக்கு வணக்கிட்டு கூடவே வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி சேர்த்து இதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது என்ன குக்கரில் செய்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இது என்ன அப்படின்னா இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு thakkali Kulambu தான் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த தக்காளி குழம்புக்கு என்ன மசாலா சேர்த்துருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் போய் அங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறமா பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அந்த மிக்சியில் இருக்கிறது எல்லாமே வந்து நல்லா கழுகி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு உப்பும் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா thakkali Kulambu வந்து ரெடி ஆயிரும். 2 விசில் எதுக்கு அப்படின்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தால் தான் இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறமா இங்கே வந்து பக்கத்தடுப்பில் இட்லிக்கு தண்ணி வச்சது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இட்லியும் ஊற்றி மூடி வச்சாச்சுங்க.
ஃபஸ்ட்டே வந்து காலிஃப்ளவர் சில்லிக்காக நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் வந்து வடை சட்டியில் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெயும் வந்து காஞ்சிருச்சு. இந்த இட்லியும் குழம்பும் ஊற்றி வைக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் போய் ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருந்துட்டு வந்து இப்போ ஸ்பீடாக வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டேன். வந்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயம் கடுகு கருப்பெல்லாம் வந்து வெட்டி இந்த மல்டி சுண்டல் வந்து வேக வச்சுருந்தேன் டீ குடிக்க போகிறதுக்கு முன்னாடி. அது வெந்துடுச்சு. அதை வந்து பக்கத்து அடுப்பில் தாளித்து விட்டாச்சுங்க. இப்போ வந்து cauliflower Chilli ஒரு ஈடு போட்டுட்டேன். இது நல்லா வந்து மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பாக சவுண்டே கேட்குது. நான் வந்து வெளியெல்லாம் வந்து சவுண்டு கேட்குது, ரொம்ப சவுண்டு இறைச்சலாக இருக்குங்கிறதுனால என்னோடய ஆக்சுவல் வீடியோ வந்து வீடியோவில் இருக்கிற ஆடியோ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்குறேன். ஓகே, இப்போ வந்து சில்லி வந்து ஒரு ஈடு பொரித்து எடுத்தாச்சு. எடுத்த கையோட ரெண்டாவது ஈடுமே வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டேங்க. பக்கத்து அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா மல்டி சுண்டல் தாளித்து விட்டதை ஸ்லோவ்லேயே வச்சுருக்கிறேன். மறந்துட்டேன், இப்போ தான் வந்து ஆஃப் பண்ணியிருக்கிறேன். இட்லியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. காலையில் எவ்வளோ நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சாலுமே அந்த கடைசி நிமிடத்தில் அறக்க பறக்க அப்படியே வேலை செய்கிறது தான். எப்பயுமே அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து இட்லி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது அந்த பாத்திரம் அப்படியே சாய ஆரம்பிச்சது. நல்லா சேஃப்டியாக வந்து எடுத்துட்டேன்.
பார்த்தீங்களா, இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ண மறந்துட்டேன். ஸ்லோவ்லேயே வச்சனால சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தீய ஆரம்பிச்சிருச்சு. சில்லி போடுற மும்முரத்தில் வந்து நான் வந்து இதை ஸ்லோவில் இருக்கிறத மறந்துட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, சுண்டலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இட்லி வந்து எடுத்தாச்சுங்க. இட்லி எடுத்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு ஒட்டாமல் வர்றதுக்காக நான் வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி தான் எடுத்துகிட்ருக்கிறேன். இட்லி வந்து சூப்பராக வந்திருக்குதுங்க. பார்த்தீங்களா, குண்டு குண்டுன்னு ஆவி பறக்க இட்லி ரெடி. இங்கே வந்து மூடிலாம் திறந்தாச்சுங்க. குக்கரில் வந்து பார்த்திங்களா எண்ணெய் பிரிஞ்சு இந்த thakkali Kulambu எப்படி இருக்குது பார்த்தீங்களா, குருமான்னு சொல்லலாம். அவ்வளோதான், இது சூப்பராகிடுச்சு. என்னோடய பொண்ணு வந்து டைம் ஆயிடுச்சுமா அப்படின்னு சொன்னால் டக்குன்னு வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, மல்டி சுண்டல், cauliflower Chilli, இட்லி, thakkali Kulambu, இதுதான் எங்கள் வீட்டோட வந்து லன்ச்சு. பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க. என்னோடய சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பசிச்சா சாப்பிடுங்க, ருசிச்சா மகிழ்ந்து சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. விவசாயிகளுக்கு நன்றிங்க.